வணக்கம். ஒரு இடத்திற்கு வாயாவிய இடங்களில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது? மேற்கும் வடக்குக்கும் இடைப்பட்ட வாயாவிய இடம். இந்த வாயாவிய இடங்களில் என்ன செய்யலாம்? பாத்ரூம்கள் அமைக்கலாம், செப்படி குழிகள் வரலாம். வீட்டமைப்பில் வாயு மூலையில் அட்டாச் பாத்ரூமினுடன் கூடிய படுக்கை அறைகள் வரலாம். அதுபோல் வரும்போது பாத்ரூம்கள் நாம் அமைக்க விரும்பினால் கண்டிப்பாக வாயாவிய மூலை என்று இங்கே சுவர் தொட்ட அளவில் இங்கேயே செப்படி குழி போடுகிறார்கள். இதுபோல சொன்னால் இது வாயாவிய மூலை, இங்கேதான் செப்படி குழி போட வேண்டும் என்கிறார்கள். அது வாயாவிய மூலையாக இருந்தாலும் மேற்கு பாகத்திற்கு தான் இதுவும் சேரும். ஆக மேற்கு வாயாவியமாகி இந்த இடங்களில் செப்படி குழி போடுவதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இது தவறான அமைப்பு. அப்போது பாத்ரூம் அமைப்புகள் எப்படி கட்ட வேண்டும் என்றால், சிலர் பாத்ரூம் அமைத்து அதற்கு மேலேயே கட்டிவிடுகிறார்கள். அது கண்டிப்பாக தவறாகும். அவ்வாறு செய்யக்கூடாது. அடுத்தபடி பாத்ரூம் அமைக்கும் போது வீட்டை ஒட்டி வாயாவியத்தில் அமைக்கும் பாத்ரூம்கள் இதுபோல பாத்ரூம்கள் அமைத்து நடை இந்த வடக்கிலோ அல்லது கிழக்கு பாகமோ பாத்ரூம்கள் அமைத்து இதுபோல பெரும்பாலும் கட்டிவிடுகிறார்கள். காரணம், ஒரு சுவர் மிச்சமாகிறது. அப்படி கட்டிவிட்டு இங்கே ஈசான்ய பாகத்தில் எதுவுமே இல்லாமல் இப்படியே விடும்போது கட்டிட அளவில் வடக்கு வாயாவிய வளர்ச்சி ஏற்பட்டு ஈசான்யம் குறைந்து போகிறது. இது பெரிய தவறாகும். அவ்வாறு இந்த இடங்களில் பாத்ரூம் கண்டிப்பாக கட்டியே ஆக வேண்டும் என்ற நிலை வந்தால் இதற்கு நேர் அமைப்பில் ஈசானியம் வளர்த்த வேண்டும். அதாவது இந்த பாத்ரூம் ஆறு அடிகள் வளர்கிறது என்று வைத்தால் அந்த ஆறு அடிகளுக்கு இங்கே தூண் வர வேண்டும். ஒற்றைப்படையில் இல்லாமல் இரட்டைப்படைகளில் தூண் நிறுத்த வேண்டும். தூண் நிறுத்தி வீடு கான்கிரீட் அமைப்பு என்றால் கான்கிரீட்டோ அல்லது வடக்கு புறத்தில் சீட் அமைப்போ வரும்போது அந்த செட்டானது நேராக வர வேண்டும். ஈசான்யம் குறையாமல் இந்த அமைப்பை தர வேண்டும். இதுபோல ஈசான்யம் வளர்த்தி தந்தால்தான் அது முறையான அமைப்பாகும். அப்படி என்று வடக்கு பக்கம் மட்டுமே பாத்ரூம் வளர்த்தி போடவே கூடாது கண்டிப்பாக. இது ஒரு முறை. அடுத்த முறையாக வீட்டை தொடாமல் பாத்ரூம் அமைக்கும் போது காம்பவுண்ட் சுவரையும் வீட்டு சுவரையும் தொடாமல் வாயாவியத்தில் வீட்டு சுவருக்கு நேர் அமைப்பில் வந்து இதுபோல பாத்ரூம் அமைப்புகள் தாராளமாக தரலாம். இவ்வாறு தரும் அமைப்புகளுக்கு கிழக்கு அல்லது வடக்கு பாகங்களில் நமது வசதிக்கேற்ப வாயில்கள் வைத்து பயன்படுத்தலாம். அதே போல் வாயாவிய மூலையில் கார் செட்டுகள் அல்லது சாமான்கள் போடும் ஸ்டோர் அறைகள் எல்லாமே கிளை வீடு என்று சொல்வோம். அந்த கிளை வீடுகள் கண்டிப்பாக இந்த இடங்களில் வரலாம். ஆனால் எக்காரணம் கொண்டும் வீட்டையோ காம்பவுண்ட் சுவரையோ தொடாமல் அமைக்க வேண்டும். அல்லது வீட்டை தொட்டால் முன்பு சொன்னது போல ஈசான்யம் வரைக்கும் தொடர்புகள் வர வேண்டும். இப்போது செப்படி குழி, இந்த செப்படி குழியானது வடக்கு வாயாவியம், அதாவது மேற்கு செல்லாமல் வடக்கு வாயாவியம் எனப்படும் இந்த இடத்திற்கு கண்டிப்பாக செப்படி குழி வர வேண்டும். அந்த குழியானது இதுபோல கிழக்கு மேற்காக நீளத்தில் இருக்க வேண்டும். அவ்வாறு நீளத்தில் போட முடியாத போது வட்டைகள் ரவுண்டாக போடலாம். இது எந்த தவறும் இல்லை. ஒன்று இந்த அமைப்பு அல்லது இந்த அமைப்பு, இந்த இரண்டு அமைப்புகள் தவிர்த்து கிழக்கு மேற்கு, அதாவது வடக்கு தெற்கு நீளம், இது போன்ற வடக்கு தெற்கு நீளங்களில் செப்படி குழி வருவதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். எக்காரணம் கொண்டும் வடக்கு தெற்கு நீளத்தில் செப்படி அமைப்பு தர வேண்டாம். ஒன்று வட்டமாக அல்லது கிழக்கு மேற்கு நீளங்களில் குறிப்பிட்ட இந்த இடங்களில் தான் செப்படி குழி வர வேண்டும். அந்த செப்படி குழியை வடக்கு நடுப்பாகத்திற்கு கீழ்ப்பாகம் கொண்டு வந்தால் ஈசான்யம் வந்துவிடும். அதே போல வடக்கிற்கும் கொண்டு வராமல் ஈசான்யத்திற்கும் கொண்டு வராமல் இந்த இடமே செப்படி குழி போடுவதற்கு மிகுந்த சிறப்பான இடமாகும். மேற்கிலும் போடக்கூடாது. இந்த இடங்களிலும் செப்படி குழி தவிர்க்க வேண்டும் கண்டிப்பாக. இப்போது இதுபோல வடக்கு வாயாவியங்களை நாம் முறையாக பயன்படுத்த வேண்டும். துணி துவைக்கும் கற்கள் இங்கே போடலாம். வேறு மரவகைகள் இடம் இருந்தால் இங்கே வைக்கலாம். இப்படி வாயாவியங்களில் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எங்கள் போன் நம்பருக்கு கேட்டு தெளிவுபடுத்தி. வாயாவி இடங்களை பொறுத்தவரை வெளிப்படி அமைப்பு வாயாவியத்தில் வரலாம். வாயாவியத்தில் வடக்கு பகுதியில் கேட் வைப்பதை தவிர்க்க வேண்டும். மேற்கு வாயாவியத்தில் வாசல்கள் வரலாம். மேற்கிலே ரோடு இருந்தால் மேற்கு வாயாவியம் வழியாக செல்வதற்கு வாயாவி இடத்தில் நடை வைக்க வேண்டும். எக்காரணம் கொண்டும் வடக்கு பகுதியில் வாயாவியத்தில் நடைகள் வருவதை தவிர்த்து விட வேண்டும். படிகள் மட்டுமே வடக்கு வாயாவியத்தில் நிறுவி ஈசான்யம் வரைக்கும் எந்தவித தொடர்பும் இல்லாமல் இதுவால் படிகளை அமைக்கக்கூடாது. அப்படி அமைத்தால் ஈசான்யம் குறைந்ததாகும். ஆகவே ஈசான்யம் வரையில் தொடர்பு கொடுத்த படிகள் அமைக்கப்பட வேண்டும். வாயாவியத்தில் மேற்கு வாயாவியத்தில் ஆகட்டும் வடக்கு வாயாவியத்தில் ஆகட்டும் ஆழமான போர் கிணறுகள் கண்டிப்பாக போடக்கூடாது.